ஏட்டி புஸ்ஸு, ஏட்டி அவசரமாக வான்ட்டு சொன்னேன், என்னட்டி உட்காந்துருக்க?
ஏட்டி நெட்டூஸ், நான் உன்னை எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா?
ஏட்டி எனக்கு எப்படி டி தெரியும் சொல்லு.
என் காதலுக்கு நீதான் டி உதவி பண்ணணும்.
என்னது காதலா?
காதலா காதலா
தூக்கி போட்டு சங்கிலையும் மிதிச்சு போடுவேன் டி. ஏட்டி என்னன்னு சொல்லு.
தெரியாத மாதிரி நடிக்காதடி, எனக்கும் சீனுக்கும் காதல்னு தெரியாதா?
ஏட்டி அந்த பையன் நல்ல பையன்லா, அவனை விட்டுரு.
சாவடிச்சிரம் டி உன்னை, காதலை சேர்த்து வேணா என்னைய விட்டுருன்னு சொல்லுதே. நாளையோட இந்த வருஷம் முடியுது டி, என் மனசுல இருக்கிறத சொல்லணும்.
ஏன் அதுக்கப்புறம் சொன்னா ஆவாதுன்னா இருக்கு.
அப்படி இல்லட்டி, அடுத்த வருஷம் அது என் காதல் ஒன்று சேரணும்.
ஆமா, நீ லவ் பண்றது அந்த பையனுக்கு தெரியுமா?
அதெல்லாம் தெரியும் டி, நிறைய தடவை மறைமுகமா சொல்லியிருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது நேரில் பார்த்து என் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிடணும். அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும்.
ஏட்டி லவ் பண்றதுக்கு தைரியம் இருக்கு, சொல்றதுக்கு தைரியம் இல்லையோ?
அப்படி இல்லட்டி, எப்பவுமே காலங்காலமாக லவ் பண்றத நம்ம என்னைக்கு நேரடியாக சொல்லியிருக்கோம்? ஃப்ரெண்டு மூலமாக தானே சொல்லியிருக்கோம்.
ஏட்டி அப்போ உனக்கு இந்த ஊர்லேயே இருக்கிற க்ளோஸ் ஃப்ரெண்டு நானா?
என்னடி அப்படி கேட்டுட்ட? என்னைய விட வயசுல மூத்தவளா இருந்தாலும் நான் உன்னைய வாட்டி போட்டின்னு கூப்பிடுதேன், நீ எதுவுமே சொல்லலை. இதுக்கு மேலே என்னட்டி வேணும்? நீ தான் டி என் உயிர் தோழி.
புஷ்பா, என்னைய பார்த்து உயிர் தோழின்னு சொல்லிட்டாலாம் இனி உன் காதலுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன்.
அந்த சவன் யாருக்கிட்டி வேணும்? நீ உயிரை கொடுத்துட்டு உன் பாடி தூக்கிட்டு நான் இத்தரு தெருவாளே என்னமா? எனக்காக உயிரெல்லாம் தர வேண்டாம், சீனுக்கிட்ட சேர்த்து வை போதும்.
அதெல்லாம் சரி, எதுக்கு இங்கன வந்து உட்காந்துருக்க ஒதுக்குப்புறமா?
இந்த வழியை தான் அவன் கிரிக்கெட் விளையாட போவான், அதனாலதான்.
சரிட்டி, இனிமே உங்கள் காதலுக்கு நான் ஒரு சப்போர்ட்டாக இருப்பேன்.
சப்போட்டாவும் வேண்டாம், மாங்காவும் வேண்டாம், தக்காளியும் வேண்டாம், சேர்த்து வை அது போதும். புது வருஷம் பிறக்க போதில்ல, அதான் தோட்டத்தை விட க்ளீன் பண்ணி போட்டு போகலான்னு வந்து விட்டுடுங்க. வருஷத்துக்கு ஒருக்க அந்த ஓலையெல்லாம் மாற்றினாதான் வீடு நல்லா இருக்கும். பிறகு மழை பெஞ்சுன்னா அவ்வளவு தண்ணியும் உள்ளதான் வந்துடும், பொருள் எல்லாம் வீணாகி போகும். இந்த மனுஷங்கிட்ட சொன்னால் ஒரு வேலையும் நடக்காது. ஒரு வாட்டிக்கு பத்து தடவையே எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவன் ஊருக்குள்ள ஒத்த வீடு வச்சுக்கிட்டு என்ன பாதுகாப்பாக இருக்கான். இவருக்கு நல்ல மெத்தனம், ஊருக்குள்ளேயே நல்ல காங்கிரீட் வீடு கிடச்சிக்கிட்டு பிறகு தோட்டத்து வீடு இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படின்ட்டு விட்டுருவார் போல. என்றைக்குமே நம்ம வந்த பாதையை மறக்கக்கூடாதுல்ல. இந்த இடத்துல இருந்தானப்ப நம்ம பெரிய வீடு கட்டி ஊருக்குள்ளே போனோம். அப்போ இதுதான் நமக்கு தெய்வம். நல்ல அந்த தரையெல்லாம் சாணி போட்டு மொழுவி நாளைக்கு நல்ல பெரிய குழம்ப போட்டு கலர் பொடியெல்லாம் போடணும். ஆமாம், புது வருஷத்தை இந்த வீட்டில் வச்சு தான் கொண்டாடலான்ட்டு இருக்கேன். இனி வெளியெல்லாம் நல்லா ஒட்டடிச்சு விட்டுட்டு உள்ளே கொஞ்சம் போய் தொடச்சி மட்டும் விட்டால் போதும். பிறகு பாத்திரத்தெல்லாம் எடுத்து விளக்கி போடணும், அவ்வளவுதான். இங்கே நல்ல தென்னை மரம் காற்று, வேப்ப மரம் காற்றுன்னு இயற்கை காற்று கிடைக்குது. அங்கே ஃபேன் அடிக்கல கிடந்தா ஃபேன் காற்று இப்படி இருக்குமா? ஆ, கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த காற்று எங்கேயாவது கிடைக்குமா சொல்லுங்க பாப்பா. நல்ல ஒரு கட்டில் போட்டு படுத்தா என்ன அருமையாக சொர்க்கத்தில் உறங்குற மாதிரி இருக்கும் தெரியுமா?
ஏட்டி மல்லிக்குட்டி,
அடட ஸ்மெயிலி அக்கா வாங்க.
ஏட்டி என்ன தனியாக புலம்பிகிட்டு இருக்க?
தனியெல்லாம் புலம்பலக்க, என் மனசுல உள்ளதை சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படி என்னட்டி சொல்லிட்டு இருந்த?
வேற ஒன்றும் இல்லக்கா, நாளை கழிச்சு புது வருஷம் பிறக்குது, சரி வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணலாமேன்ட்டு வந்தேனா, அதான் அதை பற்றி பேசிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொன்னதுக்கு ஆட்களை வச்சு க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு சொல்றாரு. அது சரி வருமா? நம்ம வீடு என்ன க்ளீன் பண்ணா எப்படி இருக்கும்னு நமக்கு தானே தெரியும். அதான் நானே கிளம்பி வந்துட்டே வந்துடுங்க.
ஏட்டி நேற்று தானட்டி ஆஸ்பத்திரிலேருந்து வந்திருக்கா, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தானே.
ஆமாம், என்ன பெரிய பொல்லாத ஆஸ்பத்திரி, சும்மா வெளியே உட்காந்தனாக்கா இருந்தோம். என்ன செய்ய போகுது சொல்லுங்க. புது வருஷம் அதுவுமா வீடு இப்படி கிடந்தா நல்லாவாக்கா இருக்கும். நல்லா சாணியெல்லாம் போட்டு மொழுகலான் இருக்கேன். ஆமா, நீங்க என்னக்கா இந்த பக்கம்?
வீட்டுக்கு போனோம் டி, அண்ணன் தான் நீங்கள் வந்திருக்குன்னு சொன்னார், அதான் உன்னைய தேடிட்டு வந்தேன்.
ஆகா, அதையும் சொல்லிட்டாரா?
ஏட்டி நானும் வீட்டுக்கு சாணி போட்டு மொழுகலான்ட்டு இருக்கேன் டி. வருஷத்தில் ஒரு நாளாவது நல்ல வீடை சுத்தபத்தமாக வைப்போம், அதான் சாணி எடுக்க போகலாம் வரியன்னு கூப்பிடறதுக்கு தான் நானும் வந்தேன்.
நல்ல விலைக்கு என்னைய தேடி வந்தியே. நம்ம சிம்ரன் போடுவா, ஆனால் அவளை தான் வெளியே விட்டாச்சே. இனி வெளியெல்லாம் சாணியை போட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஒன்றும் போட மாட்டா பார்த்துடுங்க. வீட்டுக்குள்ள இருக்க புள்ள திங்கிறது, வெளியே போய் சாணியை போடுறது. ஆ, வீட்டில் அப்போ நம்மளாம் என்னத்துக்கு இருக்குன்னு தெரியல.
ஏட்டி அடுத்த தெருவில் அந்த ஒரு அம்மா சாணி விற்குதுல, அவகிட்ட போய் வாங்கிட்டு ரூமா?
ஆமாம் ஆமாம், அவிய பேர் ஏதோ நல்ல பேரே. ஆ, பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம். ஆமாக்கா, அவிய கிட்ட சாணி இருக்கும், போவோமா?
ஆ சரி டி.
சொத்தை இருங்க, அப்போ நான் ஒரு பக்கெட் எடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினோம்னா சரியா இருக்கும்.
ஆ சரி டி, கொஞ்சம் வெரசியா வா.
ஆ, நான் வாரேங்க. நான் வர வரைக்கும் சும்மா நிற்காம இந்த விளக்குமாறு எடுத்து கொஞ்சம் நல்லா கூட்டி விடுங்க. மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மொட்டு வயச தொட்டு வளைக்குதடி மீனே, மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடத்துற பாடத்திலே மானே, மருதாணி பூசவா ஓ தேனே அடையாளம் போடவா, மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மொட்டு வயச தொட்டு வளைக்குதடி மீனே.
தம்பி வா, இதுதான் வீடு.
யார வாவான்னு கூப்பிடுதாரோ தெரியலையே.
எவ்வளோ ஆகும்னு மட்டும் பார்த்து சொல்றியா?
ஏங்க எங்க யார் இவரு, என்ன பண்றீங்க?
மீனாட்சி, புது வருஷம் பிறக்குதுலாமா, அதான் வீட்டுக்கு நல்லா பெயிண்ட் அடிக்கலான்னு பார்க்குறேன்.
ஏங்க இந்த கலர் நல்லா தானே இருக்கு?
கலர் நல்லாதாம்மா இருக்கு, ஆனால் பெயிண்ட் அடிச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுல்ல, அதான் வேற கலர் மாத்தலான் இருக்கேன்.
ஏங்க பெயிண்ட் ஏதோ உறிஞ்சு உறிஞ்சு வந்தால் பரவாயில்ல, நம்ம வேற மாற்றலாம். இதுதான் நல்லா சம்முன்னு அடித்த மாதிரியே இருக்குதே, பிறகு எதுக்கு மாற்றணும்?
இல்லை மீனாட்சி, மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, அதான் பெயிண்ட் மாத்தினா நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
இது என்னடா புது பொருளையா இருக்கு, பெயிண்டை மாற்றினா மனசு சரியாயிருமா?
ஆமா மீனாட்சி, நம்ம இருக்கிற இடத்த என்ன கொஞ்சம் அழகுபடுத்தினோம்னா நம்ம மனசுல உள்ள பாரம்லாம் குறையும்ல.
ஏங்க புது வருஷம் பறக்கிற நேரத்தில் அப்படி உங்களுக்கு என்ன மனசுல குறை? ஏன்ட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கேன்.
வேற என்ன குறை இருக்க போகுது மீனாட்சி, எல்லாம் நம்ம பையன் சுந்தரத்தை பத்தி தான்.
ஏங்க அவனை பற்றி தெரிஞ்ச விஷயம் தானே, எப்பயும் நான் தானே வருத்தப்படுவேன். என்ன நீங்கள் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிட்டியே?
வருஷம்லாம் ஓடுது மீனாட்சி, எப்பவுமே நம்ம இதே மாதிரி இருப்போம்னு சொல்ல முடியாதுல்ல. நாளைக்கே எனக்கே ஏதாவது ஒண்ணுனா.
வாயை மூடுங்கங்க, அப்படிலாம் எதுவும் நடக்காது. இப்போ என்ன உங்களுக்கு பெயிண்ட் தானே அடிக்கணும்? எப்போ தம்பி அவர் என்ன பெயிண்ட் கலர் சொல்லுதாரோ அதை எல்லாம் அடிச்சு விட்டுருதுன்னு.
ஆ சரிங்கம்மா.
ஏங்க இதில் இருங்க, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
பாவம் அந்த மனுஷனுக்கு மனசுல என்ன கவலையோ. எப்பயும் எனக்கு ஆறுதல் சொல்லுவார், இப்போ அவரே உடஞ்சி போய் இருக்காரு. என்ன இந்த பையன் இப்படி பண்ணுதானே, இந்த வருஷமாவது வருவானா? இது சரிப்பட்டு வராது. இனிமே நம்ம களத்தில் இறங்குனாதான் சரி வரும். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, வீசா எடுக்கிறோம், பாஸ்போர்ட் வாங்குறோம், அவனை தேடி போகிறோம். வரட்டு வரட்டு, அதுக்கெல்லாம் ஒரு நேரங்காலம் வரும். அப்படி என்னெல்லாம் த பெத்த தாயும் பெத்த தகப்பனையும் பார்க்காத வேலைன்னு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கேன். சொத்து இல்லையா, சுகம் இல்லையா? ஆ எட்டு தலைமுறைக்கு உட்காந்து திங்குற மாதிரி சொத்து கிடக்கு, பாரின்ல போய் வேலை பார்க்கணும். வேலை வருஷ கணக்கில் இருக்கட்டு இருக்கட்டு. ஒரு நாளும் கண் கலங்காத மனுஷன் இன்னைக்கு இடிஞ்சு போய் உட்காந்துருக்காரு. யாரால? எல்லாம் அவனால தான். நேரங்காலம் வரட்டும்.
தம்பி நீ போய் வீட்டை சுத்தி பாரு, எத்தனை லிட்டர் ஆகும்னு சொல்லி நான் காசு கொடுத்துட்றேன், நீயே பெயிண்டை வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரிங்க ஐயா.
மாடியில ரெண்டு ரூம் இருக்கு, அப்புறம் கீழேயும் ரெண்டு ரூம் இருக்கு, அப்புறம் மொட்டை மாடி, அப்புறம் தூணு, அதுக்கெல்லாம் ஒவ்வொரு கலரும் மாத்தி அடினப்பா.
ஆ அதெல்லாம் பக்காவாக பண்ணிடலாம் ஐயா.
ஆ சரிப்பா, நீ போய் சுத்தி பாரு.
ஏக்கா புது வருஷம் பிறக்க போதில்ல
ஆமாட்டி, எப்படி தான் இந்த வருஷம் ஓடிச்சுன்னே தெரில பாரேன். இந்த வருஷத்தில் அப்படி நம்ம என்ன தான் செஞ்சுருக்கோம்னு பின்னாடி திரும்பி பார்த்தா
பார்த்தா
ஒன்றுமே செய்யலட்டி.
அதே மாதிரிதாக்கா எனக்கும் ஃபீல் ஆகுது.
நம்ம ரெண்டு பேரும் ஏன்டி இப்படி இருக்கோம் உருப்படாம?
வேற ஒன்றும் இல்லக்கா, சேர்க்க சரியில்லை.
ஆமாட்டி,
இப்படி தெருவுக்கு தெரு வீட்டுக்கு வீடுன்னு உட்காந்து நியாயம் பேசினா உருப்பிடுவோமா?
அப்படி சொல்லு, நம்மளை நாமளே கழுவி ஊற்றிக்கிடுவோம். ஏட்டிவெலாம் என்ன அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றி லாஸ்ட்டில் முட்டு சந்துக்குள்ள வந்து உட்காந்துருக்கியே? ஏக்கா நீங்கள் என்னக்கா இந்த பக்கம்? அதை நான் கேட்கணும் டி, என்ன டி சம்மந்தமே இல்லாமல் இந்த தெருவுக்குள்ள வந்து உட்காந்துருக்கியே?
ஆமாக்கா, அந்த இடம்லாம் எங்க வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்போ அங்கே போய் நாங்கள் நியாயம் பேசினாலும் வந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாவோ. அதான் இடத்த மாத்திட்டோம்.
அதெல்லாம் இருக்கட்டும். ஏக்கா ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டியே? கையில் வேற பக்கெட்டு வேற இருக்கு.
வேற ஒன்றும் இல்லை ரங்கா, நாளை கழிச்சு புது வருஷம் பிறக்கல, அதான் வீட்டுக்கெல்லாம் நல்லா சாணி மொழுவி கோலம்லாம் போடலாம், வீடெல்லாம் சுத்தம் வைக்கலான்ட்டு சாணி எடுக்க போயிட்டு இருக்கோம். இக்க சாணி போடணுமா? அம்மா ஏதாவது நல்ல நாள் அதுவுமா சாணியெல்லாம் போட்டு நல்லா கோலம் போட்டால் வீடு நல்லா தானே இருக்கும். அப்போ நாங்களும் வரட்டுமாக்க? வாங்கட்டி, சாணி எடுக்க போகிறதுக்கு யார்கிட்ட கேட்கணும் சொல்லு. ஆளுக்கு ஒரு இருபது ரூபா இருபது ரூபாய்க்கு சாணி வாங்கிட்டு வருவோம்.
இருபது ரூபாயா? அம்மா வேற உனக்குன்னு வாசிலே தருவோப்ப. இக்க ரோட்டோரமாக போனோம்னா மாடு சாணி போட்டிருக்கோம், எடுத்துகிட்டு வரலாம். இதுக்கு எதுக்குக்கா இருபது ரூபா?
அதெல்லாம் அந்த காலமா. இப்போல்லாம் மாட்டோட ஓனர்லாம் பின்னாடியே போறாவோ பக்கெட்டை வச்சுக்கிட்டு. அது எந்த இடம்லாம் சாணியை போடுதோ வலிச்சு பக்கெட்டுக்குள்ள போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாவ. ஒரு கை காணந்தான் இருக்கும், பத்து ரூபான்னு சொல்லுவாவ. அதை ஏன் கேட்கா, கொஞ்சோண்டு கோமியம் தாங்கன்ட்டு போனால் அதுவும் துட்டு தான். எல்லாமே துட்டு தான் இந்த உலகத்தில். எல்லாம் துட்டு காசு பணம் துட்டு காசு பணம்னு மாறி போச்சு. வாங்கிட்டி சாணி எடுத்துகிட்டு வருவோம். நேரம் பிந்தி போனோம்னா ஊரில் இருக்க எல்லாரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நமக்கு கிடைக்காது.
இக்க நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் ஆளுக்கு ஒரு இருபது ரூபா எடுத்துகிட்டு ஒரு பாக்கெட்டும் எடுத்துகிட்டு வரோம்.
ஆ சரி வாங்க. யார் வீட்டுக்குன்னு தெரியுங்களா? பஞ்சாரண பாட்டின்னு சொல்லுதாவளாட்டி அவிய வீட்டுக்கு. ஆ தெரியும்க்கா தெரியும்க்கா, வந்துருதோம்.